நான் பாருங்க குளத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். குளத்து வேலையில் இங்கே கொத்தனார் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கொத்தனாருக்கு சித்தாள் சித்தாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கம்பெனில எல்லாம் வேலை இல்லை, சம்பளம் அதிகமாக இல்லை, அதனால குளத்து வேலை செஞ்சுட்டேன். நம்மளுக்கு இந்த வேலை தானே நிரந்தரம். எந்த வேலை செஞ்சால் நமக்கு என்ன? நம்மளுடைய முதலாளி அவன் மட்டும்தான். ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. கீழே இறக்கி பிடிங்க. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. இடிய நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று தனிவன் அறிவாளி. வாங்க மக்களே, நீங்களும் வாங்க, இந்த வேலையை செய்யலாம். சரிங்களா? எல்லாரும் இந்த வேலை செய்வோம். இந்த வேலை செஞ்சாதான் நம்ம வீட்டில் குடியிருக்க முடியும். சரிங்களா? வேலை முடிஞ்சது, வேலை முடிஞ்சதுங்க. அதனால சட்டியை போட்டேன். இவங்களையும் சேர்த்துக்குவோம். இவங்களையும் சேர்த்துக்கிட்டு நம்ம வேலை பார்ப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா இது நான் இந்த வேலை செய்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில. லைவ்ல வந்து ஒரு எட்டரை மணிக்கு லைவ்ல வரேன். தயவு செஞ்சு எல்லாரும் எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். ஆதரவு வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்குங்க. நான் எனக்கு இந்த நாலாயிரம் வாட்ச் அவர் வரணும். இந்த நாலாயிரம் வாட்ச் அவர் வந்தால் தான் நான் ஜெயிக்க முடியும். நாலாயிரம் வாட்ச் அவர் வந்தால் தான் நான் ஜெயிக்க முடியும். அதனால அதனால என்னை இந்த இந்த வீடியோவை பார்த்துட்டு அடுத்து எட்டரை மணிக்கு நான் லைவுக்கு வரேன். நீங்கள் வந்துடுங்க. சரிங்களா? பூவ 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 பூவே பூவே உன்மேனியில் ஏதோ ஒரு வாசகம். சரிங்களா? சரி, ஓகே, பாய். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். என்ன?